நான் உங்கள் சிவா பேசுகிறேன். வாங்க, இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரி பலன்களை எல்லாம் தரப்போகிறது என்று பார்ப்போம். கற்றறிவு, நேர்மை பண்புடையவர்களாக இருக்கும் இவர்கள் அமைதி, அடக்கம், உறுதி, திடசிந்தனை, எதையும் முன்கூட்டியே யூகித்தல், திட்டம் இடுதல், அதற்கு தக்கவாறு செயல்களை சிறக்க செய்தல், மனதில் ஏதோ ஒருவித நெருடல் அல்லது சிந்தனை செய் மனமே என்ற போக்குடன் காணப்படுவீர்கள். வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம் எனப்படும் உங்களின் ராசி இரண்டில் இயற்கை சுபரும் தனகாரகனும் அமர்ந்து உங்களுக்கு பக்கபலமாய் திகழ்கிறார். தனவரவு பல வழிகளில் தாராளமாய் அமைந்தாலும் சுப செலவுகளும் அத்தியாவசிய செலவுகளும் கட்டுப்படுத்த இயலாமல் போகும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருளே என்பதை அடிக்கடி நிரூபித்து வருவீர்கள். சொல்லிய வண்ணம் செயல்படுவதே உங்களின் பிறவி குணமாக உள்ளது. உங்களின் முன்னோர்கள் செய்த புண்ணியங்களே ஆகும். சூரிய சந்திரன், செவ்வாய் சுக்கிரன் எனும் தான் தந்தை தாய் சகோதர தத்துவம் என்பது இச்சா, கிரியா, ஞான சக்தி என்ற மூன்று தத்துவ குணங்களை பெற்ற ராசிநாதர்கள் நீங்கள். குடும்ப நிர்வாக திறனை உங்களிடம் மற்றவர்கள் பாடம் கற்றாலும் குருவை மிஞ்ச இயலாதது போல்தான். எல்லாவற்றிலும் தனக்கு முன்னுரிமை கிட்டிட வேண்டும் என மன தெளிவுடன் செயல்களில் புகுத்தி செய்வதை சிறக்க செய்து வெற்றி பெறுவீர்கள். உறவினர்களிடத்தில், சகோதர சகோதரியிடத்தில், நண்பர்களிடத்தில் என எல்லோரிடத்திலும் குறிப்பறிந்து வருமுன் காப்போம் போலும் நமக்கு நாமே என்பது முக்காலும் உண்மை என நிரூபித்து வருவீர்கள் என்றால் மிகையாகாது. வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்க, விற்க, புதுப்பிக்க ஏற்ற தருணமான வருடமாகும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சற்றே கூடுதல் கவனம் செலுத்தி வந்தால் சிறப்பு. பிள்ளைகளின் முன்னேற்றம் கௌரவம் தரும். அவர்களிடம் கனிவாக அன்பாக பேசி பழகி வருவீர்கள். தேவைகளை உடனே நிறைவேற்றி தருவீர்கள். கணவன் மனைவி ஒருவரையொருவர் நன்கு புரிந்து கொண்டு குடும்ப கௌரவத்தை பேணி காப்பீர்கள். உடல் தசை பிடிப்பு, நரம்புகளில் சிறு தொந்தரவுகள் உண்டாகி மறைதல், கண் பார்வையில் கவனம் செலுத்தி வர வேண்டியது அவசியம். மேலும் சிறு சிறு உடல் உபாதைகள் மூலம் சங்கடங்கள் உருவாகும். உணவு முறையில் கட்டுப்பாடு எடுத்தால் ஆரோக்கியம் சிறக்கும். உங்களின் ராசிக்கு பாக்கியவான், யோகாதி ஜீவனாதி என்றெல்லாம் போற்றப்படுகின்ற தர்மவான் மூலத்திரிகோணபலம் பெற்றாலும் தீயவர் இணைவு பெறுவதால் உங்களுக்கு உத்தியோகத்தில் கிட்ட வேண்டிய தகுந்த கௌரவம், அந்தஸ்து உயர்வு ஆகியன தாமதப்படும். உடன் இருப்பவர்கள் பங்கம் விளைவிப்பார்கள். நீதி, நேர்மை, நியாயம் இவைகளை கடைபிடிப்பவர்களுக்கு பலன்கள் காலதாமதம் ஏற்படத்தானே செய்யும் என்பதில் அனுபவத்தின் உணர்வீர்கள்.
தொழில், உத்தியோகம், வியாபாரம் ரீதியாக கூடுதல் பொறுப்புகளும் சில பயணங்களும் அலைச்சல்களும் ஏற்படும். பிப்ரவரி மாதத்தில் குடும்ப வாக்கு தனபாவத்தில் விரையாதி நிற்பதால் சில தவிர்க்க முடியாத வீண் விரயங்கள் உண்டாகும். ஜென்மத்தில் சுபர் நிற்பதால் போற்றுதலுக்கு உரிய நன்மை தரக்கூடிய நற்செயல்களை நன்றாக சிறக்க செய்து பின்வரும் விளைவுகளுக்கு ஏற்ப செய்து காட்டுவீர்கள். வார்த்தைகளில் கேளிக்கைக்கு கூட வித்தியாசமான பிரயோகம் கூடாது. விளையாட்டு வினையாகும் போல் மாறிவிடலாம். நாவினார் சுட்டவடு மாறாது என்பர் முன்னோர். அதனை நினைவில் கொள்வது நம் கடன் பணி செய்து வருவதே என கடமை தவறாது செயல்பட்டு வாருங்கள். உயர்வு உண்டு. தனவரவு திருப்தி அளிக்கும். கணவன் மனைவி உறவுகளில் ஊடல் காரணமாக சுய கௌரவம் தலை தூக்கும். விட்டு கொடுத்து செல்வது சிறப்பு. தொழில், உத்தியோகம், வியாபாரம் சிறக்கும். மார்ச் மாதத்தில் ராசிநாதன் லாபஸ்தானத்தில் பூர்ண பலம் பெற்று அபரிமிதமான பலன்களை தர உள்ளார். அதே சமயத்தில் நிழல் காரகனுடன் இணைவு உள்ளதால் நேரடியாகவோ மறைமுகமாகவோ தாய்வழி உறவுகளால் சில விரும்பதவாக தகவாத வருத்தங்கள், சங்கடங்கள், செலவுகள் உண்டாகக்கூடும். கவனமுடனும் ரகசியங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளாமல் இருத்தல் அவசியம். புதிய முயற்சிகள் செய்ய மன ஓட்டம் வெகுவாக முயற்சி மேற்கொண்டாலும் பலன்காலம் தாழ்த்தியே தாமதமாகத்தான் கிட்டும். நிர்வாகத் திறமை, செயல்திறமை உண்டு. எதிலும் ஒருவித சந்தேக சாயல், தெளிவற்ற சிந்தனைகளால் சற்றே சஞ்சலம் கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பணி சுமை ஏற்படும். மேலதிகாரிகளின் நெருக்கடி அதிகரிக்கும். கடமை தவறாது செய்து வந்தால் பணியில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பில்லை. வியாபாரத்தில் சுணக்கம் உண்டாகும். தொழிலில் போட்டிகள் அதிகரிக்கும். மன உறுதியுடன் எதையும் எதிர்த்து கொண்டு வருவீர்கள். ஏப்ரல் மாதத்தில் வாக்குஸ்தானாதி ஜீவன பாவத்தில் ஜீவனாதியுடன் இணைவு பெற்றதால் எதிலும் முன்னேற்றமான நிலைகளே உண்டாகும். உங்களின் அமைதி, திறமை, புத்தி கூர்மை, சமயோஜித திடசிந்தனை இவைகளால் நல்ல முன்னேற்றம் காணுவீர்கள். முகஸ்துதிக்கு ஆளாகாத தாங்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் சிக்கனத்தை கடைபிடித்தால் தாங்கள் கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் என்பது போல் புகழ்ச்சிக்கு மயங்கி விடுவீர்கள். பிள்ளைகளால் புகழ் சேரும் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். மூத்த உடன் பிறப்புகளால் ஆதாயம் உண்டாகும். மே மாதத்தில் எந்த தருணத்திலும் நிதானம் இழக்காமல் அமைதியுடனும் பொறுமையுடனும் செயல்பட வேண்டிய காலகட்டம் இது. சதா சர்வகாலமும் உழைப்பு, அலைச்சல், இயலாமை, பொறுமை இழத்தல், உணர்ச்சி வயப்படுதல், சட்டென முன்கோபப்படுதல் போன்றவை நிகழும். தகப்பனார் வழி உறவுகளிடம் மன வருத்தம், செலவுகள் ஏற்படும். தனவரவு திருப்தி தரும். சுப செலவுகள், சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். கணவன் மனைவி உறவு நல்லிணக்கம் உண்டாகும். ஊதிய உயர்வு தாமதப்படும். தேவையற்ற சிந்தனை, ஆழ்ந்த யோசனைகளால் செயல் தடுமாற்றம் உண்டாகக்கூடும். பிள்ளைகளிடம் வாக்குவாதம் தவிர்ப்பது சுகம். உடல் ஆரோக்கியம் சிறக்கும்.
தொழில் வியாபாரம் நஷ்டமில்லாமல் லாபமில்லாமலும் சரிசமமாக பலனளிக்கும். ஜூன் மாதத்தில் சூரியன், புதன், குரு, சுக்கிரன் என்ற ராஜகோள்கள் சாதகமாய் விளங்குகின்றார்கள். நிர்வாக திறமை உயர்வு பெறும். திறமைகள் வெளிப்படும். கூடுதல் அலைச்சல், அமைதி குன்றுதல் உண்டாகும். தனவரவு பல வழிகள் வந்தாலும் கையில் வந்தது பையில போடல, காசு போன இடம் தெரியல என்ற நிலைதான். ஆற்றல், அறிவு, திறமையுடன் சற்றே முன்கோபமும் உடையவர்கள் எதை செய்தாலும் தெளிந்த நீரை போன்று இருக்க வேண்டும் என கணக்கிட்டு செயல்களில் காண்பித்து வருவீர்கள். சுப செலவுகள், பயணங்கள், வண்டி வாகனம் வாங்கி மகிழ்தல், மனதில் ஒருவிதமான நிழல் போன்ற சந்தேக சாயல் படருவதால் சில சமயத்தில் தன்னிலை மறந்தவர்களாக தென்படுவீர்கள். அடுத்தவர்களில் விஷயங்களில் தலையீடு செய்வதை முற்றிலும் விட்டுவிடுவதுதான் உங்களின் ஏற்றமிகு வாழ்வுக்கு உயர்வு தரும் சிகரமாய் அமையும். ஜூலை மாதத்தில் ராசிநாதன் ராசியில் பலம் பெற்றும் தனகாரகன் சுகாதிபதியுடன் இணைந்து சுப உபயசாரியோகத்தை அளிக்கின்றார். தடைகள் மூடுபனி பகலவன் கண்டதும் விலகுவது போல் அகன்று முன்னேற்றமும் செல்வம், செல்வாக்கு, சொல்வாக்கு, அந்தஸ்து, அந்தஸ்துடன் கூடிய வாழ்வு என யாவும் சித்திக்கும் காலமாக அமையும். நல்லதை நினைத்து நல்லதை செய்து வருவதால் நன்மைகளே கிட்டும். உத்தியோகத்தில் உயர்வு அளிக்கும். உழைப்புக்கு ஏற்ற அந்தஸ்து கௌரவம் ஏற்படும். ஆகஸ்ட் மாதத்தில் புதன், குரு, சுக்கிர, செவ்வாய் மிகவும் அனுகிரகமான சாதகமான நற்பயன்களை தர உள்ளார்கள். தொட்டது துலங்கும். எட்டாக்கனியாக இருந்த விஷயங்களும் கனிந்து வரும். வாக்கு சாதுரியம், நுண்ணறிவு செயல்பாடுகள், செயல்திறன்கள் சிறந்ததாக செய்து மேன்மை அடைவீர்கள். நிர்வாகத் திறமை வருமுன் காப்பவன் அறிவாளி, வந்ததும் கையாள்பவன் திறமைசாலி என்ற விதத்தில் காணப்படுவீர்கள் என்றுதான் கூற வேண்டும். தனவரவு திருப்தி தரும். பல முன்னேற்றமான எதிர்கால உயர்வுக்கு வழிவகையை கையாண்டு வருவீர்கள். சிக்கனம் கடைபிடிப்பீர்கள். தவிர்க்க வேண்டியதை ஒதுக்கியும் செய்ய வேண்டியதை சிறக்க செய்தும் கௌரவம் பெறுவீர்கள். கணவன் மனைவிக்கு மதிமந்திரியாக செயல்பட்டு குடும்ப கௌரவத்தை அந்தஸ்தை உயர்வு கொள்ள ஏதுவாக செயல்படுபவர்களாக இருப்பார்கள். செப்டம்பர் மாதத்தில் ஞானம், கற்றறிவு, சமயோஜித செயல்திறன், உறுதியான திடமான தெளிந்த நீரோடை போன்ற எண்ண ஓட்டங்கள் கொண்டு எதையும் எப்போதும் எல்லாவற்றிலும் எடுத்துக்காட்டாக விளங்கும் வண்ணம் செயல்களை சிறக்க செய்து காட்டாமல் அயரமாட்டீர்கள். ஒரு சிலருக்கு கடன் சுமைகள் குறையும். ஒரு சிலருக்கு பூர்வ புண்ணிய இடமான மூதாதையர் வைத்த அசையா சொத்துகளின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். சகோதர பாவத்தில் மனசஞ்சலம், வருத்தம், பிரிந்து செல்ல வேண்டிய சூழல் உருவாகக்கூடும். வார்த்தைகளில் பணிவு, பண்பு, அடக்கம், தகாத வார்த்தைகள் பிரயோகப்படுத்தாமல் பார்த்து கொண்டால் சிறப்பான பலன் உண்டு.
உத்தியோகத்தில் மதிப்பு உண்டு. தொழிலில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். கணவன் மனைவி உறவி சிறக்கும். நல்லிணக்கம் தென்படும். அடுத்தவர்களின் தலையீடு தவிர்த்தல் அவசியம். அக்டோபர் மாதத்தில் நல்ல பண்பும் நயமும் திறமையும் முன்னெச்சரிக்கையும் கொண்டு சிறந்து விளங்குவீர்கள். முகஸ்துதிக்கு கட்டுப்படுவதை கட்டுப்படுத்திக் கொள்வது சிறப்பு. விரயங்களை தவிர்க்க வேண்டும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் இருக்க வேண்டும். உடனிருப்போர் உபத்திரமாயும் குந்தகம் விளைவிப்பவர்களாக திரைமறைவு திருவிளையாடல் புரிவோரை இனம் காணுதல் நல்லது. உறவினர்களிடம் விரோத போக்கு உண்டாக வாய்ப்பு உள்ளது. குடும்ப ரகசியங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வதை தவிர்த்து கொள்ளவும். சுப விரயங்கள் கூடுதலாகும். தனவரவு பற்றாக்குறையாக தென்படும். நவம்பர் மாதத்தில் தனகாரகன் அதிசாரம் பெற்றதாலும் ராசிநாதன் நீச்சன் பெறுவதாலும் பஞ்சமாதிபதி குடும்பாதிபதி பிதிர்காரகன் பலம் குன்றுவதாலும் இந்த மாத பலன் எதிர்மறையாகி விளைவுகள் அளிக்க உள்ளது. எதிலும் அவசரப்படுதல் ஆகாது. முன்கோபித்தல் தவிர்த்தல் நலம். குடும்பத்தில் குழப்பம், குதர்க்கம், வீண் விவாதங்களில் உண்டாகும். உத்தியோகத்தில், தொழிலில், வியாபாரத்தில் அளவுக்கு அதிகமான சுமைகள் வந்து சேரும். மற்றவர்களின் அனுசரணையை ஒரு துளியும் உதவா என்பதை அனுபவத்தில் காண்பீர்கள். நாவினார் சுட்டவடு ஆறாது என்பது போல் உங்களின் வார்த்தைகளில் அனல் உண்டாகாமல் அமைதி கொள்வதன் மூலம் புதிய சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் உருவாக்கி கொள்ளாமல் பார்த்து கொள்ள வேண்டும். டிசம்பர் மாதத்தில் ராசிநாதன், கலந்திரநாதன், பூர்வ புண்ணியாதிபதி, பிதுர்காரகன் நற்பாவத்தில் அமர்ந்து உங்களை பார்வையிடுவதால் எல்லாவற்றிலும் புத்துணர்ச்சி பெற்றது போல் இருள் விலகி பிரகாசம் வெளிச்சம் காண்பது போல் விளங்குவீர்கள். எதிலும் எல்லாவற்றிலும் உங்களது எண்ணங்கள் ஈடேறும் விதமாய் செய்வதை செவ்வனே சிறக்க செய்து அந்தஸ்தை பெருக்கிக் கொள்வீர்கள். உத்தியோகம் உயர்வு தரும். ஊதிய உயர்வு வரும். புகழ், கௌரவம், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, சொல்வாக்கு அடைவீர்கள். பொதுவாக இந்த 2025ஆம் ஆண்டு மேன்மை தரும் ஆண்டாக உங்களுக்கு அமைந்துள்ளது. பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் ராகு காலத்தில் சனீஸ்வரன் மற்றும் ஹனுமாருக்கு தீபம் ஏற்றி வலம் வாருங்கள். இதுவரை எங்களோட சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எங்களோட வீடியோஸ் அனைத்தும் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.